அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது அனைவரது வீட்டிலும் அனைவரும் நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்ன என்று பார்ப்போம். அதற்கு முன்னம் எனது காணொளிக்கு புதிதாக வருபவர்கள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாங்கள் வீடியோவிற்குள் போவோம். அதாவது நமது பிள்ளைகளுக்கு நாம் என்னென்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும், நாம் எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு ஐந்து விடயங்கள் பார்ப்போம். அது வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், நாமும் தெரிந்து கொள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதலாவது விடயமாக, முழுசாக ஒரு விடயத்தை எங்களுக்கு தெரியாமல் விட்டால் அந்த விடயத்தை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடாது. அரைகுறையாக நாங்கள் ஒரு எல்லாரும் ஒரு விஷயத்தை பற்றி பேசவே கூடாது. அந்த நேரத்தில் எங்களுக்கு தெரியாத விடயங்களை வருகின்ற போது நாங்கள் அமைதியாக பேசாமல் இருப்பது தான் நமக்கு நல்லம். இதை நமது பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படுகின்ற போது நாங்கள் கதைக்கக்கூடாது. இரண்டாவதாக நாங்கள் நினைக்க சொல்கிறது உணர்ச்சி வருகின்ற உணர்ச்சி வசப்படுகின்ற போது நாங்கள் உணர்ச்சியில் இருக்கின்ற போது எங்களுடைய வார்த்தைகள் எங்களுடைய கவனங்கள் சிதறிப்போய் இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. எதுவுமே கதைக்காமல் இருப்பது தான் எங்களுக்கு நல்லது. மூன்றாவதாக சொல்ல வேண்டிய விஷயம், கோபம் வருகின்ற போது, நாங்கள் கோபமாக இருக்கின்ற போது அந்த நேரத்திலேயும் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இது யாருமே செய்வதில்லை. ஆனால் முக்கியமாக இதுவும் ஒரு தேவையான ஒரு விடயம். நமது வாழ்க்கைக்கு முக்கியமான விடயம், கோபம் வருகின்ற போது எங்களுக்கு கோபம் வரும், அது நோமல். அந்த நேரத்தில் நாங்கள் கதைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு நாங்கள் அமைதியாக போய்விட வேண்டும். அதுதான் அமைதியாக இருப்பதுதான் எங்களுக்கு நல்லது. கோபம் வருகின்ற போது நிறைய தேவையில்லாத விடயங்கள், சம்பந்தம் இல்லாத விடயங்கள் எல்லாம் கதைத்து பிரச்சனை கூட வரும். அதனால் அந்த நேரத்தில் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், நாமும் பின்பற்ற வேண்டும். அதே மாதிரி நான்காவது விடயம் வந்து, நாங்கள் பேசுகின்ற வார்த்தை இன்னொருவரை புண்படுத்துமாக இருந்தால், அவர்களுடைய மனசை நோகடிக்குமாக இருந்தால் தயவு செய்து எக்காரணம் கொண்டும் பேசக்கூடாது. அது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கவனிக்க வேண்டும். இன்று நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள் வர்றதுக்கு காரணமும் அதுதான். இப்போ நாங்கள் மற்றவர்களை புண்படுத்தி, அவர்களை காயப்படுத்தி, அவர்களை அழ பண்ணுறது எங்களுடைய எங்களுடைய கடவுள் கூட அப்படி அதை எங்களுக்கு மன்னிக்க மாட்டார். நாங்கள் எந்த கடவுளாக கும்பிட்டாலும் அந்த கடவுள் எங்களுக்கு சொல்லித் தரவில்லை. அப்படி மற்றவர்களை அழ வைக்கக்கூடாது என்றான் எங்கள் எல்லா மதமும் சொல்கின்றது. இப்போ நாங்கள் கடவுளுக்காக ஆவது நாங்கள் மற்றவர்களை புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். எந்த இன்னொரு சனல் தவறு செய்து இன்னொரு உதவி தவறு செய்கிறாருன்னு சொன்னால் நாங்கள் தேவையில்லை, அவரால் முன்னேறி கொண்டு போவதுன்னு சொன்னால் கூட தேவையில்லாமல் அவர்களை புண்படுத்தி அவர்களை நோகப்படுத்துறது இன்றைய சமுதாயத்தில் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஐந்தாவதாக முக்கியமானது நமது எதிர்காலம், நமது இலக்கு, நமது இலட்சியம், நமது விருப்பங்கள். இதுகளை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடாது, சொல்லவும் தேவையில்லை. இதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ நாங்கள் எங்களுடைய இலட்சியம் அதை அடைஞ்ச பிறகுதான் அது மற்றவர்களுக்கு தெரிய வர வேண்டும். உதாரணத்துக்கு நீ என்னவா வேற விரும்புகிறேன்னா டாக்டராக வேற போகணுன்னு சொல்லி சொல்கிறது அது பெரும்பாலானவர்கள் அது தவறான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நீதானே முதல் டாக்டராக வேற போகணும்னு சொன்னி இப்போ என்ன இப்படி வந்திருக்கிறேன்னு கேட்குறதுக்கு, நக்கல் அடிக்கிறதுக்கு இந்த காலத்திலே அது சர்வசாதாரணமாக போயிடும். அதனால் அதை விட நிறைய காரணங்கள், கண்ணூர், நாவூர், பொறாமை, அப்படி அந்த எல்லா காரணங்களிலிருந்தும் நாங்கள் விடுபடுறதுக்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய இலக்குகள், எங்களுடைய ஆசைகளை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. மற்றவர்கள்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட இப்போ நாங்கள் வீடு கட்டுறோம்னு சொன்னால் இப்படியெல்லாம் வீடு கட்டணும், அப்படியெல்லாம் வீடு கட்டணுன்ற நாங்களுடைய இலக்கு வந்து எங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கணும். அதை நாங்கள் செய்து முடித்த பிறகு நாங்கள் அதை இப்போ வீடு குடிபுகழ் வரைக்கும் நாங்கள் கூப்பிட்டு எல்லாருக்கும் சொல்லலாமே ஒழிய அதுக்கு முன்னமே நான் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி நாங்கள் செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இது வந்து நாங்களும் அதை கவனித்து கொள்ள வேண்டும். இந்த ஏற்கனவே சொன்ன இந்த ஐந்து விடயங்களும் முக்கியமான, மிக முக்கியமான விடயங்கள், எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான விடயங்கள். இந்த விடயங்களை நாங்களும் பின்பற்ற வேண்டும், எங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஔவையார் கூட ஆத்திசூடியில் சொல்லியிருக்கிறார், உடையது விளம்பேல், உடையது விளம்பேல் என்று சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் மறந்துவிட்டோம். இந்த காணொளி அனைவருக்கும் யாரோ ஒருவருக்கும் பிரியோசனமாக இருக்கும் என நம்புகின்றேன். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.